Hi friends, Siragadikka Aasai serial episode ரிவ்யூவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே நம்ம விஜயா வந்து ரோகிணி மேலே ரொம்பவே கோவமாக இருக்காங்க. நம்ம ரோகிணி எவ்வளோ தான் சமாதானம் பேசினாலுமே இங்கே விஜயா வந்து சமாதானம் ஆக மாட்டேங்கிறாங்க. இங்கே ரோகிணி பேசி பேசி பார்த்துட்டு சைலண்ட்டாக போயிடுறாங்க. இவங்களை எப்படி தான் நம்ம சமாதானப்படுத்துறது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு வந்து மனோஜ் வந்து என்னதான் ரோகிணி மேலே பாசம் வச்சுட்டு இருந்தாலுமே நம்ம விஜயா என்ன சொல்கிறாங்களோ அதை மட்டும்தான் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கே விஜயாவோ ரோகிணியை பார்க்குறப்பெல்லாம் ரொம்பவே கோவப்படுறாங்க. ரோகிணியை வந்து பயங்கரமாக திட்டுறாங்க. இப்போ நம்ம மீனாவோட கீழ்த்தரமாக தான் நம்ம ரோகிணியை வந்து நடத்துகிறாங்க. எப்போவுமே நம்ம மீனாவை விஜயாவுக்கு வந்து பிடிக்கவே பிடிக்காது. அதை விட ரொம்பவே கேவலமாக தான் இங்கே ரோகிணியை நடத்திக்கிட்டு இருக்காங்க. நம்ம விஜயா வந்து ரோகிணியை பார்க்குறப்பெல்லாம் இங்கே மீனா கிட்ட காஃபி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. என்னத்தை இப்போல்லாம் ஒரு நாளைக்கு 4-5 டைம் காஃபி குடிக்கிற மாதிரி உங்களோட லைஃப் ஸ்டைலை மாற்றிக்கினீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, எனக்கு இங்கே உட்காரவங்கள பார்த்தா தலைவலி வந்துக்கிட்டே இருக்குது, அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோவமாக ரோகிணியை பார்த்து முறைச்சிக்கிட்டே சொல்கிறாங்க. இங்கே நம்ம ரோகிணி ஆண்டியை எப்படி தான் சரி பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு வித்யா கிட்ட போயிட்டு ஐடியா கேட்டுக்கிட்டுறாங்க. இங்கே வித்யா ஐடியா கொடுக்காம, ரோகிணி நீ பணத்தை அதுவும் மனோஜ் கூட சேர்ந்து தான் தெரியாமல் பணத்தை கொடுக்காம மறைச்சிட்டிங்க, இதுக்கே இப்போ அவங்க அத்தை எப்படி எல்லாம் உன்னை பழி வாங்குறாங்க, உன்னை எப்படியெல்லாம் அடிக்கிறாங்க திட்டுறாங்க, அதே நீ எவ்வளோ பெரிய விஷயத்த மறைச்சிருக்க, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, ஏற்கனவே ஒரு குழந்தை இருக்குது அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக உன்னை வீட்டில் வைக்கவே மாட்டாங்க, வீட்டை விட்டு துரத்திடுவாங்க, அதோடு விட்டாங்கன்னா கூட பரவாயில்ல, கண்டிப்பாக மனோஜுக்கும் உனக்கும் டிவோர்ஸ் வாங்கி கொடுக்காம விட மாட்டாங்க, மனோஜுக்கு வேற கல்யாணம் பண்ணுறதுக்குமே நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பயன்படுத்தி விடுறாங்க நம்ம ரோகிணியை. ரோகிணி இருந்துட்டு உன்கிட்ட வந்தால் ஆறுதலாக இருக்குன்னு பார்த்தா நீ ஏதாச்சும் பேசி என்னை கஷ்டப்படுத்தாதடி, இப்போ இதுக்கு என்ன வழி, ஆன்ட்டியை என் கூட பேச வைக்கணும், அவங்களுக்கு என் மேலே இருக்க கோவமெல்லாம் போகணும், அதுக்கு ஏதாச்சும் ஐடியா சொல்லுடி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பேசாமல் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுடுறி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சொல்கிறாங்க. அது மட்டும் நடக்கவே நடக்காதுடி, நானும் அவங்கக்கிட்ட எவ்வளவோ கெஞ்சி பார்த்துட்டேன், ஆனால் அவங்க சமாதானம் ஆகிற மாதிரி தெரியல, காலெல்லாம் விழணும்னு எனக்கு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரோகிணி சொல்கிறாங்க. இங்கே பாரு, அதுதான் ஒரே வழி, நீ போய் காலில் விழுந்துரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி என்ன பண்ணுறது, வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி வீட்டுக்கு போகிறாங்க. இங்கே நம்ம ஸ்ருதி வந்து டப்பிங் முடிச்சுட்டு வர வழியில் நம்ம கிறிஷை பார்க்குறாங்க. கிறிஷ் மூலமாக ரோகிணி தான் அவங்களோட அம்மா அப்படிங்கிற விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிறாங்க. இதுக்கு தெரிஞ்சுக்கிட்டதும் பயங்கர ஷாக் ஆகுறாங்க. இந்த ரோகிணி ரொம்ப பெரிய கேடியாட்டுங்குது, எவ்வளோ உண்மையை மறைச்சி வச்சுருக்காங்க, ஏற்கனவே உங்களுக்கு கல்யாணம் நடந்திருக்கு, அதெல்லாம் மறைச்சி மனோஜை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இந்த விஷயம் ஆண்டிக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக பெரிய சண்டையே வரும், பூகம்பமே வரும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம ஸ்ருதி வந்து யோசிக்கிறாங்க. சரி இந்த விஷயத்த நம்ம சொல்லலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. சரின்ட்டு ரவி கிட்ட சொல்கிறாங்க. ரவி இருந்துன்னு நம்ம முத்துக்கிட்ட சொல்கிறாங்க.
முத்து என்னடா சொல்கிற, ஏற்கனவே பார்லர் அம்மாவுக்கு கல்யாணம் நடந்துருச்சா, அதுக்கு ஆதாரம் வேணுமே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு ஆதாரமாக கிறிஷ் தான் ரோகிணிக்கு மொதல் குழந்தை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம முத்துக்கு நெஞ்சே வெடிச்சிரும் போல இருக்குது. நீ சொல்கிறதெல்லாம் என்னால் நம்பவே முடியல, இருந்தாலும் அதுதான் உண்மைன்ற மாதிரி நீ சொல்கிற, வேறு வழியும் இல்லை, இதை விசாரிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கிறிஷ் கிட்ட போயிட்டு நம்ம முத்துவுமே விசாரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் கிறிஷையுமே ரோகிணிக்கே தெரியாமல் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க. இங்கே படம் போடுற மாதிரி கிறிஷ் சொன்னது எல்லாமே ரெக்கார்ட் பண்ணி டிவியில் போட்டு விடுறாங்க. இங்கே விஜயா, ரோகி, அண்ணாமலை, என்னது மனோஜ் 3 பேர் 4 பேருமே உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்ததுமே இங்கே நம்ம மனோஜ் வந்து மயங்கி விழுந்துடுறாங்க. இங்கே விஜயா இருந்துட்டு என் நெஞ்சை பிடிச்சிட்டு கீழே உட்காந்துடுறாங்க. ஐயோ, நான் கூட்டிகிட்டு வந்த மருமகளாக இப்படி, அதுவும் ஏற்கனவே கல்யாணம் ஆனவ, ஒரு குழந்தை வேற இருக்குது, அச்சோ இதெல்லாம் தெரிஞ்சிருந்தா நான் கல்யாணமே பண்ணியிருக்க மாட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயா ஒரு பக்கம் புலம்பிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ரோகிணி வீட்டுக்கு வந்ததுமே, ஆண்டி நான் பணத்தை வந்து கொடுக்காம மனோஜுக்கு ஹெல்ப் தான் பண்ணேன், அதை மறைச்சது தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழுறாங்க. காலால் எட்டி உதைக்கிறாங்க நம்ம ரோகிணியை விஜயா. என்னடி அது கூட ஒரு பெரிய விஷயமா இல்லை, இப்போ ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கு, அதை நான் உன்கிட்ட சொன்னால் நீ தூக்கு போட்டுருந்தா சாவணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னவா இருக்கும், என்ன பிரச்சனை அப்படின்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி இங்கே குழம்பி போயிருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜயா ரிமோட்டை ஆன் பண்ணி டிவி ஆன் பண்ணி விடுறாங்க. அதில் கிறிஷ் வந்து ரோகிணி தான், அதாவது அவங்க பேர் கல்யாணி, அவங்க தான் என் அம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. அதை வந்து நம்ம ரோகிணி கேட்டதுமே ரொம்பவே ஷாக்காகி போகிறாங்க. என்ன பேசுறதுனே தெரியாமல் ஸ்டன்னாகி நிற்கிறாங்க. இப்போ இதுக்கு என்னடி சொல்கிற, பணம் மறைச்சது மட்டும் ஒரு பெரிய விஷயம் இல்லை, என் மகனோட வாழ்க்கையவே கெடுத்துருக்க, ஏற்கனவே கல்யாணம் ஆனவ, சீ உனக்கெல்லாம் அருவருப்பா இல்லையா, இந்த உண்மையெல்லாம் சொல்லி கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு உனக்கு தெரியாதாடி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே ரோகிணி இருந்துட்டு உண்மையை சொல்லியிருந்தா நீங்கள் கல்யாணம் பண்ண விட்டுருப்பீங்களா ஆண்டி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கூட கூட பேசிக்கிட்டு இருக்கியாடி அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணிக்கு பல்லார் பல்லார்னு விடுறாங்க. என் பையன் வாழ்க்கையவே சீரழிச்சிட்ட, நான் உன்னை சும்மாவே விட மாட்டேன்டி அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே ரோகிணி அடிச்சிடுறாங்க. இங்கே ஸ்ருதி இருந்துட்டு, ரோகிணி உங்களுக்கு ஏற்கனவே கல்யாணம் நடந்திருக்கு, ஒரு குழந்தையும் இருக்குது, மனோஜ் கூட கல்யாணம் நடந்ததுக்கு அப்புறமாச்சு மனோஜ் உண்மையை சொல்லியிருக்கலாம் இல்லை ரோகிணி, எதுக்காக நீங்கள் இத்தனை விஷயத்த மறைச்சி எல்லார்கிட்டையும் பொய் சொல்லி இப்போ பொய்யா நடிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஸ்ருதி வந்து ரோகிணியை பயங்கரமாக கேட்டு வெளுத்து வாங்குறாங்க. இங்கே ரோகிணிக்கு என்ன பேசுறதுன்னு பதிலே இல்லை, சைலண்ட்டாக தலை குனிஞ்சு நின்றுக்கிட்டு இருக்காங்க. பேசாமல் எல்லா உண்மையும் சொல்லி எல்லார்கிட்டையும் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுருவோமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மனசுக்குள்ளேயே நம்ம ரோகிணி வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே விஜயாவோ பயங்கரமாக திட்டிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ரோகிணியை வாயவே திறக்க விட மாட்டேங்கிறாங்க. சீ நீ எல்லாம் ஒரு பொண்ணாடி, இந்த குடும்பத்தவே நீ தான் கெடுத்தவ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம ரோகிணியை பயங்கரமாக திட்டிக்கிட்டு இருக்காங்க. இதோட இந்த ப்ரோமோ முடியுது. இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். ரோகிணியை வீட்டை விட்டு துரத்துவாங்களா இல்லை விஜயா மன்னிச்சு ஏற்றுப்பாங்களா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.